ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் ஆயிரத்து நானூறு பணியாளர்களை பணியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஷேர் மார்க்கெட்டில் இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு ஐந்து விழுக்காடு குறைந்து ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கும் கீழ் சென்றுள்ளது. கடந்த ஆறு மாதத்தில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு சரிந்துள்ளது. ஆறு மாதத்தில் இரண்டாவது முறையாக பெரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளதால் பணியாளர்களை நீக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஐநூறு தொழிலாளர்களை நீக்கியிருந்தது. தற்போது ஆயிரத்து நானூறு பேர் வரை நீக்கப்படுவார்கள் என கூறப்படும் நிலையில் ஒப்பந்த தொழிலாளர்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. ஜோர்டனிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைய முயன்ற இந்தியர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். திருவனந்தபுரத்தை அடுத்த தும்பாவை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான தாமஸ் கேப்ரியல் பெரேரா என்பவர் கடந்த மாதம் சுற்றுலா விசாவில் ஜோர்டன் சென்றுள்ளார். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தனது மனைவியிடம் தாமஸ் கேப்ரியல் பேசியிருந்த நிலையில் அதன் பின்னர் எந்த தொடர்பும் இல்லாமல் உறவினர்கள் தவித்துள்ளனர். இந்த நிலையில் பிப்ரவரி பத்தாம் தேதி ஜோர்டனிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைய முயன்றபோது ஜோர்டன் ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவரது உறவினர் எடிசன் என்பவரும் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தற்போது தெரிய வந்துள்ள நிலையில் வருத்தம் தெரிவித்துள்ள ஜோர்டனில் உள்ள இந்திய தூதரகம் அவரது உடலை தாயகம் அனுப்பி வைக்க அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.